இந்த தொகுதியில் மொத்தம் உள்ள கட்டுரைகள் 78. 78 கட்டுரைகளுமே எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர் வந்து சிலவற்றை உரைகளாக, சிலவற்றை விமர்சனங்களாக, சிலவற்றை மாநாட்டில் அவருடைய கருத்துக்களாக இப்படி பல வகையில் கொண்டு போறாரு. ஒரு பெயர் குறிப்பு அகராதி இணைக்கப்பட்டிருக்கிறது. மொத்த பக்கங்கள் 375 பேஜஸ். 375 பக்கம் எழுதிட்டு ஒரு புரட்சியை ஒருத்தர் கொண்டு வந்து இல்லை, நல்லதான் வச்சுங்க. அதன் அடிப்படையிலே lenin எவ்வளவு புரிந்து கொண்டார் என்பதை தொகுதி 4 நம்முடைய அன்பு தோழர் விளக்கிய போது நமக்கு புரிந்தது. lenin போல இந்த உலகத்தை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. lenin போல் நாம் புரிந்து கொள்ள முயற்சி கொள்ள வேண்டும். நம்ம லெனினா மாதிரி புரிஞ்சிட்டாதான் இன்னைய உலகத்தினுடைய பொருளாதார அடிப்படையில் ஏற்படுகின்ற பிரம்மாண்டங்களை நம்ம முதல்ல புரிஞ்சிக்க முடியும். நம்ம முன்னாடி ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை தூக்கி போட்டு அப்படியே முழு சமுதாயத்தையே பேன் வாயை புழக்க வைக்கிறாங்க. ஒரு lenin வாதியாக இருந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னா அதை நீங்க ஒரு பலூன் மாதிரி ஒரே ஒரு ஊசியை வச்சு குத்தி காலி பண்ணிடலாம். இதுதான் உண்மை.